அன்னையிடம் அன்பை வாங்கலாம், தந்தையிடம் அறிவை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். ஸோ குழந்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும் அல்லது நடிகர் திலகம் சிவாஜி அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே குழந்தை பருவத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு அடைந்தவர்கள். அந்த வகையில் என்னுடைய மண்ணின் மைந்தன் அருமை பிள்ளை சித்தார்த்தோட நிகழ்வு இன்றைக்கி தமிழின் அடையாளமாக இருக்கக்கூடிய கவிஞர் vairamuthu உள்ளிட்ட எளிமையின் இலக்கணம் அருமை சகோதரர் ஐயா தேவா சார் உள்ளிட்ட எல்லோரும் இங்கே பார்க்கிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சி. புதுக்கோட்டை என்பது கலைக்கு கலைக்கு மட்டுமல்ல அரசியலுக்கும். இந்த இதன் அன்பு தம்பி சூர்யா வெற்றி கொண்டான்னு பார்க்குறேன். இன்னைக்கு நகைச்சுவை என்ன, இன்னைக்கு நகைச்சுவை நகைச்சுவையுடைய பிதாமகன் அரசியல் உலகத்தில் வெற்றி கொண்டான். மிகப்பெரிய ஸோ அப்பேற்பட்ட மனிதர்களையெல்லாம் அடையாளம் காட்டிய ஊர். தமிழ்நாட்டினுடைய இரண்டு சூப்பர் ஸ்டார்ஸ், முதல் பிரிக்கப்படாத திருச்சி மாவட்ட பாகவதராக இருக்கட்டும் சின்னப்பா இருக்கட்டும், ரெண்டு சூப்பர் ஸ்டாரையும் தந்தது எங்களது பூமி என்று சொல்கிற பொழுது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். நான் தம்பியோட வீட்டுக்கு போகிற பொழுது அதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு என்பது ஒரு தாய் மாமன் தாயாகவும் இருந்து ரெண்டு பிள்ளைகளை வளர்க்கிறாப்புல பொழுது இந்த கரிகாலன் கருப்பையா ரெண்டு அற்புதமான சகோதரர்களுடைய உணர்வை இந்த தாய் மாமன் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரத்தனம் சாருக்கு கொடுக்கக்கூடிய எங்கே போனாலும் மாமா. ஸோ அதெல்லாம் நான் நான் நிறைய நிகழ்வுகள் சொல்வேன். நிறைய ஒவ்வொருவர் மனிதனை பார்க்கிற பொழுது ஒவ்வொருவரும் நடமாடு புத்தகம், அவர்கள் பொழுது நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்பதான். அந்த வகையில் கரிகாலன் வீட்டுக்கு போகிற பொழுது அந்த புள்ளைய பார்த்தேன், மலைக்கள்ளன் எம்ஜிஆர் மாதிரி ஒரு சின்ன பையன் மினியேச்சர், யாரும் அதுனா ஸ்டக் இது இப்படி ஆடுவான், இவரோட கலை உணர்வு இருக்கு, பாடுவான் ஆடுவான், எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டாக பார்த்த உடனே ஏய் தம்பி மலைக்கள்ளன் எம்ஜிஆர் மாதிரி இருக்கு பாப்புங்க. ஆமாண்ணே, அவன் கலையில் இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ இவ்வளோ கற்றுருக்கான் கற்றுருக்கான். அப்புறம் பார்த்தா மலைக்கள்ளன் எம்ஜிஆர், எம்ஜிஆரோட அம்மா பேர் சத்யா, அம்மா பேர் சத்யா. சரி, இதெல்லாம் ஒரு கோ இன்சிடென்ட். ஸோ கரிகாலன் ரெண்டடி பெண்ணல் எடுத்தாலும் கூட சித்தார்த்துடைய கரம் பிடித்த அவருடைய அற்புத தாய் எனது அன்பு தங்கை சத்யா இந்த மகனை உச்சத்தில் உயர்த்தி காட்டாமல் ஓய மாட்டார்கள். அந்த வகையில் நல்ல அற்புதமான, அதனால தான் பாருங்க எனது மகன் சாண்டி மாஸ் கூட ஓடி வந்திருக்கான் பாருங்க. நல்ல இதயங்கள் எங்கள் மண்ணினுடைய மைந்தர் karnas அவர்கள், எதிர்காலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எதிர்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா, முன்னாள் இணைவேந்தர் சுப்பையா ஐயா வந்திருக்காங்க. எனது அருமை சோதரர் எளிமையின் இலக்கணம் இளவரசி ஐயா வந்திருக்காங்க. அன்பு தம்பி சங்கர் வந்திருக்கான். பெரிய பெரிய நிகழ்ச்சியான விஷயம். ஆமாம், இங்கே வந்து பார்த்தா ஜாதி மதங்களுக்கெல்லாம் தாண்டி இந்து முன்னணியிலிருந்த சாமி வந்து உட்காந்துருக்காரு. அடா, ஒரு கரிகாலனுடைய சேமிப்பை பாருங்கள. ரொம்ப அற்புதமான நிகழ்வு. இந்த குழந்தையை கொண்டாடுவதற்காக நீங்கள்லாம் வந்திருப்பது என்பது தனிப்பட்ட முறையில் அந்த குழந்தையினுடைய பெரியப்பாவாக நானே ஒரு பொறுப்பெடுத்துக்கொண்டு உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்வதை ஒரு பெருமையாக நினைக்கிறேன்.
ஒரு விஷயம், அடுத்த தலைமை இந்த நிகழ்வின் மூலமாக சரி கரிகாலன் இதன் மூலமா என்ன சொல்ல வர்றார் நாட்டுக்கு, அது ஒரு கேள்வி கேள்வி வரும்ல. ஒண்ணும் இல்லை, குழந்தைகளை பெற்பது முக்கியம் இல்லை. நான் சமீபத்தில் ஒரு நிகழ்வுக்காக போயிருந்தேன் திருப்பூருக்கு. திருப்பூருடைய அடையாளம் பப்பீஸ் மிஸ்டர் சக்திவேல். அவர் என்னோடு ஒரு நேரத்தை ஒதுக்கி என் கூட டிராவல் பண்ண ஆசைப்பட்டாங்க. ஒரு மூன்று மணி நேரம் அவர் தனிமையோடு இருந்த பொழுது பதினஞ்சாயிரம் பேருக்கு ஓனரு பப்பீஸ் மிஸ்டர் சக்திவேல். அவர் திருப்பூருடைய அடையாளம் அவர் தான். அவர் சொன்னார், இப்படி இப்ப எனக்கு உரிமை கொடுத்த உடனே பேச்சு போயிட்டே இருந்த பொழுது, இவ்வளவு தொழிலாளர்கள் இவ்வளவு தொழில் வச்சிருக்கிறீங்க, ஏன் ஒரே ஒரு குழந்தையோடு நிறுத்திட்டீங்கன்னு கேட்டேன். குழந்தை பெக்கிறது ரொம்ப ஈஸி, அதை வளர்க்கிறது பெரிய டாஸ்க். குழந்தை எதிர்காலத்தில் வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு சரியான பிள்ளையாக கொடுப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது குழந்தை. ஸோ அந்த வகையில இந்த கரிகாலன் சத்யா இந்த தம்பதியரிடம் நான் பார்ப்பது, இவ்வளவு பரபரப்பாக இருக்கக்கூடியவர்கள் இப்படி குழந்தையை வளர்ப்பாங்க, நேரடி கட்டுப்பாட்டில் அந்த குழந்தையை அப்படியே. ஸோ அந்த வகையில் சித்தார்த் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குழந்தை. சரீரம் சாரீரம் இரண்டு இருக்கு. Extra curricular activities, extra curricular activities சொல்லிக்கிட்டே இருக்கோமே, என்ன அது எதை கொடுக்கும்? புத்தகத்தை பார்த்தோம், படித்தோம், மனப்பாடம் பண்ணோம், தேர்வு எழுதும், வெற்றி பெற்றோம், அதல்ல. Self confident. இந்த சமுதாயம் எந்த நேரத்திலும் எது வேணாலும் செய்யும். அதிலிருந்து தன்னுடைய என்ன சொல்றது, உடம்புக்கு மட்டும் இம்யூனிட்டி பத்தாது, மனசுக்கு வேணும், தோல்வி தாங்குற சக்தி வேணும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தோல்விகளை தாண்டி தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சமுதாயத்தில் நிகழ்காலத்தில் நிறைய பேர் அடையாளமா இருக்காங்க. ஸோ அந்த வகையில் சரீரம் என்பது உடம்பு, சாரீரம் என்பது குரல். எவன் ஒருவன் தனது உடம்பையும் தனது குரலையும் காதலிக்கிறானோ அவன் இந்த சமுதாயத்தால் கெடுக்கவே முடியாது அந்த பிள்ளையை. அந்த வகையில இவன் அற்புதமா பாடுறான். ஐந்து மொழி, அது சாதாரண விஷயம் கிடையாது. அவனிடம் ஒரு ஞானம் இருக்கிறது. இந்த ஞானத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொடுப்பதற்கான வல்லமை இந்த குடும்பத்தில் இருந்திருக்கு. அவனை அடையாளப்படுத்தி அந்த குழந்தையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போனாங்க. தனிப்பட்ட முறையில இந்த பிள்ளை அடுத்து அடுத்து அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சூழலை பொறுத்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடுவான். வந்து வாழ்த்திய அத்தனை இதயங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.